ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறதுனால இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மண்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kerala Lottery Guessing Numbers இல் வின்வின் லாட்டரியில் டபிள்யூ எட்நூற்றி ஆறாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கறதோம்னா மூணு டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினாறு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து போய் சேரும்னு சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு இரநூத்தி ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. ஸோ இரநூத்தி ஐம்பத்தி நாலு படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ரெண்டு அஞ்சு இதோட காம்பினேஷன் நம்பர்ஸ் முன்னாடியே கொடுத்துருந்தோம். நாலு நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் சொல்லியிருந்தோம். அதில் ரெண்டு அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் நிறைய இடத்துல ரெண்டு அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆயிருச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆயிருக்கு. அதே மாதிரி அஞ்சுக்கு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருந்தோம். அஞ்சும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பரில் சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டும் அஞ்சும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தட்டி தூக்கிருங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ இந்த நம்ம சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு இடத்துல பி போர்டுக்கு மட்டும் நாலு யூஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் சி போர்டில் நாலு ஒரு இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம டேரெக்டாகவே சி போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இங்கே பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது சொல்லியிருந்தோம். சி போர்டு சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பரில் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு நம்பரும் கனெக்ட் ஆகி வந்து வர கரதுக்குன்னா நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ மிக்சிங்கில் நம்ம விட்டாச்சு. இருந்தாலும் பவர் நம்பர்லேயும் இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் கொடுத்துருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சூப்பராக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் நம்பர்ஸ்லையும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த இரநூத்தி ஐம்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருங்க. நம்ம கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து mixing calculation hundred percent win ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுக்கு அதிகப்படியான சான்சஸ் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபி நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். கண்டிப்பாக நம்மளோட நம்பர் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருச்சுன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம். நமக்கு ஒரு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுக்குறாரு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாக இருந்தால் பாக்ஸ் நம்பர் சூப்பராக வின் ஆயிருக்குங்க. அதே மாதிரி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆறு அஞ்சு கொடுத்துருக்காருங்க. அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இவரோட ஓவரால் கெஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிசி டோட்டலாகவே வின் ஆயிருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். அடுத்து சத்யா சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு அறுபது கொடுத்துருக்காருங்க. நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அஞ்சும் பாஸ் பண்ணி கொடுத்தாரு. இவரோட காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் ஆயிருக்கு. அடுத்து ஸ்ரீ ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு அஞ்சோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. ரிவர்ஸில் இருந்தாலும் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. அடுத்து அழகு சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டோட காம்பினேஷன் எட்நூறு எட்நூற்றி ரெண்டு நூற்றி அறுபத்தி ஒன்பது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு யூஸ் பண்ணியிருக்காரு. அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வின் ஆயிருக்கு. ரெண்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. அடுத்து ரகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இரநூத்தி பதினெட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் டேரெக்டாக வின் ஆயிருக்கு. அடுத்து மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் தான் உண்டாலுமே ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன். அது இல்லாமல் ஏ போர்டும் வின் ஆயிருக்கு. பி ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷனும் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தான் நண்பா. Thanks நண்பா. அடுத்து இளவரசன் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு சி போர்டில் டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் அறுபத்தி நாலுக்கு சி போர்டு கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர். சரிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு கொடுத்துருக்காங்க. சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து கொடுத்துருக்காங்க. சாரி மூணு ஆறு இல்லாட்டி பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். சூப்பர் தான், நல்ல ஒரு கெஸிங். ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு நானூற்றி இருபத்தஞ்சாறு நாள் பாக்ஸ் நம்பர் சூப்பராக வின் ஆயிருந்துருக்குங்க. அஞ்சோட காம்பினேஷன் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே சூப்பர் தான். தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நானூற்றி அஞ்சு கொடுத்துருக்காரு. ஏசி பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் ஆயிருக்கு. இருந்தாலும் போர்டு மட்டும் மட்டும் மாற்றி கொடுத்தாரு. இல்லைனா பிசி வின் ஆயிருக்கு. சூப்பர் தான் நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டோட காம்பினேஷன் ஏபியில் வந்திருக்குங்க. சூப்பர் தான். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்று நாலு கொடுத்துருக்காரு. நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் ஆயிருக்கு. கே கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காரு. ரெண்டு வந்து பார்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் அஞ்சோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. ஐநூற்றி மூணு நானூற்றி எட்டு கொடுத்துருக்காருங்க. அழகாக பாஸ் ஆயிருக்கு நாலும் அஞ்சும். அடுத்து செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் சூப்பராக வின் ஆயிருங்க. நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லையும் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அஞ்சு நாளோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. கேரண்டி நம்பர் கேரண்டி வின் ஒன்று நல்ல ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. இன்னும் சூப்பராக நண்பா. Thanks நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சு நாளோட காம்பினேஷன் இவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துரு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆயிருந்திருக்கும். நாலு அஞ்சோட பாக்ஸ் நம்பர் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பிசி பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்காரு. சூப்பர் தான் நண்பா. அடுத்து தோகித் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் கேரண்டி கொடுத்துருந்தார். நாலு அழகாக வின் ஆயிருக்குங்க. கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. பாஸ் ஆயிருக்கு. சூப்பர் நண்பா. ஃபிலிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏ போர்டில் இரநூத்தி ஒன்பது கொடுத்து ரெண்டு ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பி போர்ட்லேயும் ரெண்டு வச்சு கொடுத்தாரு. காம்பினேஷன் போர்டில் ரெண்டு பாஸ் ஆயிருக்குங்க. உண்மையிலே சூப்பர் நண்பா. ஹரிராம் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் நாலோட காம்பினேஷன் ரெண்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. இவரோட மூணு நம்பரோட மிக்சிங் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏபிசி வின் ஆயிருக்கும். உண்மையாலுமே சூப்பர் தான். ரொம்ப நன்றி நண்பா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks நண்பர்களே, இவ்வளோ நேரம் கமெண்ட்ஸ் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், அதாவது நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதில் நிறைய வின்னிங் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. வின்னிங் கமெண்ட்ஸ் கொடுத்தவங்களுக்கும் கமெண்ட்ஸ் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. மறக்காமல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு ஒரு கமெண்ட் போட்டு, மறக்காமல் நம்மளோட சேனல் நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் அழகாக உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி என்னென்ன நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது, அதாவது இன்றைக்கி மீன்ஸ் நாளைக்கு வின் வின் லாட்டரியில் என்னென்ன வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் கொடுத்துருக்கோம்னா நாலு வந்தால் ஒன்று வரதுக்கும் ஆறு வரதுக்கும் உண்டான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் ரெண்டு மே நம்பர் மேலேயும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். அதனால் சி போர்டில் கேரண்டியாக இந்த நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனுக்குள்ளே இந்த நம்பர் வந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுறே மறக்க வேண்டாம். அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. அஞ்சு வந்தால் ரிப்பீட்டடாக அஞ்சு வரக்குண்டான பாஸ் இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இதெல்லாம் சேர்ந்து வச்சு நம்ம மிக்சிங் கால்குலேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி கனெக்ஷன் நம்பர்ஸில் என்னென்ன வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குன்னா, போர்டில் இல்லாத நம்பர் பூஜ்ஜியம் மூணு எட்டு போர்டில் இல்லாமல் இருக்குது. இந்த நம்பர்லாம் வச்சு நம்ம எப்படி கனெக்ஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A B C numbers mixing three digit நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷனில் கிடச்சிருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி இருபத்தி ஒன்று, அறுநூற்றி எழுபத்தி ஆறு, எழுநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, ஐநூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி அறுபத்தி ஒன்பது, ஐநூற்றி முப்பத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, பூஜ்ஜியம் முப்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தி ஆறு வர்றதுக்கு சாரி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியும், நான் எட்டு அஞ்சு எட்டோட காம்பினேஷன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு A board A board A board மூணு அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டுலேயே செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நாலோட காம்பினேஷன் இங்கே இருக்குது, ஆறு நாலோட காம்பினேஷன் இங்கேயும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மிக்சட் காம்பினேஷன் தான் நிறைய கொடுத்துருக்கோம். அதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் அமைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் கால்குலேஷன் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வந்திருக்கு, அதாவது ரிசல்ட்டு இரநூத்தி ஐம்பத்தி நாலு வந்திருக்கனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வந்ததுனாக்க அஞ்சோ இல்லை ஏழோ வரதுக்கு உண்டான பாஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வந்ததுனா திருப்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு வரதுக்குண்டான பாஸ் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அஞ்சு நாலு ஆறோட காம்பினேஷன் வின் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் நாலு ரெண்டு ஒன்று வரதுக்கு உண்டான வாய்ப்பும், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூற்றி நாற்பத்தி ஆறு வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட கால்குலேஷன் வந்து நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர். உங்களோட கால்குலேஷனுக்குள்ளே இந்த நம்பர் வந்துச்சுன்னா எடுத்து தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கிங்க, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னோட உங் என்னோட கால்குலேஷன் இல்லாத நம்பர் உங்ககிட்ட என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ட் நம்பர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து பவர் நம்பர் நம்ம பார்க்கலாம். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி டபுள்ஸும் பவர்ஸும் ஒன்றா கொடுத்துட்ருக்கோம். இந்த பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டபுள்ஸில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஆறுங்கிற ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எண்டு வித் ஆறு சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வரதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் செலக்ட் பண்ணியிருக்கோம் ஆறு வர மாதிரி. ஸோ சி போர்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி எழுபத்தி ஆறுங்கிற நம்பர் நம்ம எங்கே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தி ஆறுங்கிற ஒரு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு வந்தால் ஏழு வரதுக்கு உண்டான ஒரு பாஸ் இருக்குங்கிறனால இந்த நம்பர் பாசிபிலிட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அஞ்சுக்கும் ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஐநூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் ஒரு நம்பர் வருதுன்னு சொன்னால் இரநூத்தி எழுபத்தி ஒன்று. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்கலாம். ரெண்டு வந்தால் ரிப்பீட்டடாக ரெண்டு, அஞ்சு வந்தால் ஏழு, நாலு வந்தால் ஒன்று வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கனால இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த நம்பரில் எது இம்பார்ட்டன்ட் தோ தோணுதோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணிங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதிப்படி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, இரநூத்தி பதினஞ்சு, ஐநூற்றி அஞ்சு வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நாலு வந்தால் அஞ்சு வரலாம், நாலு வந்தால் ஒன்பது வரலாம். ஸோ இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நாலுக்கு வந்து அஞ்சும் நாலுக்கு ஒன்பதும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் நம்ம கேலண்டர் கெஸிங்கில் வருது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மந்தோட எண்டு வந்ததுன்னா மந்த் எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மோஸ்ட்லி கேலண்டரோட கெஸ்ஸிங் ரிசல்ட்டு தான் வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாள் அனலைஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த கேட்டகரியில் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட செலெக்ஷன் நம்ம கொடுத்தாச்சுங்கனால ஒன்பதோட செலெக்ஷன் ஒரு நம்பர் நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இப்போது தொள்ளாயிரத்தி பத்தொன்பது நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் நண்பர்களே. அப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நமக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இரநூத்தி எழுபத்தி ஒன்று இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ இந்த நம்பர் இந்த அஞ்சு நம்பர் கேட்டகரிக்குள்ள அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அமையறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ஒன்னோட காம்பினேஷன், இங்கேயும் ரெண்டு ஒன்னோட காம்பினேஷன் இருக்குது. நாலு ஆறு நாலு ஆறு காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் இந்த மாதிரி கேட்டகரி அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அமையலாம், நூற்றி தொண்ணூற்றி ஆறு அமையலாம், எழுநூற்றி பதினாலு அமையலாம், நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மறுபடியும் அமையலாம். ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரிவர்ஸில் அடிக்காங்க அப்படின்னாக்க நானூற்றி இரநூத்தி ஐம்பத்தி நாலுங்கிற அமையலாம். இந்த நம்பருக்குள்ளே மிக்சிங் கால்குலேஷன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சென் பர்சன்ட் வின் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக பயனடைங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது ஆறு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த நம்பரில் சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன ஆல் போர்டில் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துரு நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி நம்பர். இன்றைக்கி கேரண்டி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and A B C numbers, A B B C A C numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக் நம்பரும் கூடாது. ஸோ இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டகரி அமையுதுன்னா எழுபத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி ஆறு டபுள்ஸ் இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எண்பத்தி நாலு அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ரெண்டு டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் வருதுன்னா இந்த நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழு ஆறோட சான்சஸும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று ஏபி பிசி ஏசி எதில் வேணாலும் பாக்ஸ் நம்பர் வரலாம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட நம்பரில் என்ன நம்பர் இந்த மாதிரி ஏபிபிசி ஏசியில் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கொடுத்தா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். கமெண்ட் கொடுத்துறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.